இந்த அமாவாசை திதி வந்து ஒவ்வொரு மாதம் வந்து ரெண்டு ரெண்டு நாள் வருது. ஒரு சிலர் வந்து மொதல் நாள் கும்பிடுறாங்க பித்ருக்களுக்கு, ஒரு சிலர் வந்து மறுநாள் கும்பிடுறாங்க. இதில் எது எந்த நாள் கும்பிடுறது கரெக்டான நேரம்?
ஓகே ஓகே அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி, சில டைமில் ஒரு நாளில் ரெண்டு முறை வரும். அதாவது ரெண்டு நாளாக கலந்து வரும். இன்றைக்கி பாதிக்கு மேலே தொடங்கி நாளைக்கு பாதிக்குள்ளே து முடிஞ்சிடும். அப்படி வரும்போது எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது அமாவாசை பௌர்ணமி அப்படின்றது ராத்திரியில் செய்ய வேண்டிய வேலைகள்னு சிலது இருக்குது, பகலில் செய்ய வேண்டிய வேலைகள்னு சிலது இருக்குது. அப்படின்னா நமக்கு எந்த பொழுதில் அதை செய்யணுமோ அந்த நேரத்தில் அந்த திதி இருக்கணும். அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ இருக்கணும். உதாரணத்துக்கு கிரிவலம் போகிறோம், இரவில் தான் கிரிவலம் போகிறாங்க அப்படின்னும் போது இரவு நேரத்தில் நம்ம சுற்றி வர அந்த ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம சுற்றி வர போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் அங்கே பௌர்ணமி இருந்தே ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம சுற்றணும். அது எப்போ தொடங்குது எப்போ முடியுதுங்கிறது தேவையில்லை. நாம் சுற்ற போகிற நேரத்தில் பௌர்ணமி திதி நடந்து கொண்டு இருக்க வேண்டும். அதே போல் அமாவாசைக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த திதி தர்ப்பணம் மற்றும் கல்யாணத்துக்கான முகூர்த்தம் இதெல்லாம் வந்து உச்சி வேலைக்கு மேலே செய்ய மாட்டாங்க. அந்த சூரியன் உச்சிக்கு போகிறதுக்குள்ளே முகூர்த்தம்லாம் முடிஞ்சிடும். பன்னெண்டு மணிக்குள்ளேயே முகூர்த்தம் முடிஞ்சிடும். இப்போ கல்யாண முகூர்த்தம்லாம் ஆறு ஏழரை, ஏழரை ஒம்பது, ஒம்பது பத்தரை, பத்தரை பன்னெண்டு, நாலே நாலு முகூர்த்தம் தான் ஒரு நாளைக்கு. அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் முகூர்த்தங்கள் கிடையாது. சூரியன் உச்சிக்கு போனால் முகூர்த்தம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த அமாவாசையை வந்து உச்சி பொழுது வரைக்கும் செய்யலாம். பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கூட செய்யலாம் அப்படின்னு இருக்குது. திதி கொடுக்கறது, படையல் போடுறதெல்லாம் பல பேர் பிராமின் அல்லாத மற்றவர்கள்லாம் உச்சி பொழுதில் தான் மதியான வேலையில் தான் படையில் போடுறது உண்டு. மத்தியானம் சாப்பாடு தான் போடுறாங்க. காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு மதியானம் தான் செய்கிறாங்க. அப்போது நீங்கள் விரதம் தொடங்கின நேரத்திலேருந்து நீங்கள் படையல் போட்டு முடிக்கிற நேரம் வரைக்கும் அமாவாசை இருக்கணும். காலையில் இன்றைக்கி வந்து நேற்று வந்து பத்து மணிக்கு தொடங்குச்சு, பன்னெண்டு மணிக்கு தான் தொடங்குச்சு அப்படின்னாக்கா நேற்று செய்ய முடியாது. மறுநாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகாலையிலே தொடங்கிட்டு எட்டு மணிக்குள்ளே அது முடியறதுக்குள்ளே முடிச்சிடணும். இவ்வளோ தான் விஷயம்.
ஆக மொத்தத்தில் நீங்கள் படையல் போடுற நேரம், நீங்கள் விரதம் இருக்கிற நேரம், இந்த நேரம் வந்து அமாவாசை நடந்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதோடைய தொடக்கமும் முடிவும் கேலண்டர்லெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த நாழிகையிலேருந்து இந்த நாழிகை வரைக்கும் அல்லது இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும்னு போட்டிருப்பாங்க. அதை உணர்ந்து தான் நீங்கள் செய்யணும். எப்போ தொடங்குது எப்போ முடியுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை பண்ணணும். இன்னும் ஒரு சில கன்ஃபியூஸ் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. சில பஞ்சாங்கங்களில் ரெண்டு மணி நேரம் முன்னாடியே தொடங்கிரும், சில பஞ்சாங்கத்தில் அப்படி தள்ளி வரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, கோவிலெல்லாம் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அது வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் க காலகாலமாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். கோவிலில் அனுஷ்டாங்க பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடியதெல்லாம் காலகாலமாக வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அது அவங்க பண்ணிக்கிட்டு போட்டோம். ஆனால் அறிவியல் முறைப்படி இருக்கிறது தான் என்றைக்குமே. அறிவியலை வந்து நம்ம ஒதுக்கவே கூடாது. அறிவியல் முறைப்படி அப்படின்னு சொல்லும்போது திருக்கணிதம் தான் அறிவியல் முறைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. நாசாலையும் சரி, நம்மளுடைய இஸ்ரோலையும் சரி, அல்லது லண்டன்லேயும் சரி, உலகம் முழுக்க இருக்கிற விஞ்ஞான கழகங்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்டது எதுனா, நம்மளோட இந்திய கவர்மெண்ட்டும் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஏற்றுக்கல, திருக்கணிதத்தை தான் ஏற்றுக்கிட்டு கவர்மெண்ட்டில் கூட நம்ம இந்திய கவர்மெண்ட் கூட பஞ்சாங்கம் வெ வெளியிடுறாங்க. அவங்களோட பஞ்சாங்கமும் இப்படி தான் இருக்கும். ஸோ திருக்கணிதத்தின் படி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த ரெண்டு மணி நேரம் வித்தியாசம் வந்ததுன்னு அதுதான். ஆனால் கேலண்டர்லலாம் திருக்கணிதப்படி கண கணிக்கப்பட்டது கிடையாது. கேலண்டரில் இருக்கிறது நீங்கள் வச்சுருக்க சிவகாசி க கேலண்டருங்கள் எல்லாத்துலேயும் வந்து திருக்கணிதப்படி இருக்காது. எல்லாமே வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் கோயிலுக்காகவும் பொதுவான விஷயங்கள்லாம் அதில் சொல்கிறதும் அப்படி தான் இருக்குது. அப்படிலாம் உங்களுக்கு குழப்பமாக இருந்ததுன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுற ஜோசியர் யாரோ அவர்கிட்ட கேட்டு தான் நீங்கள் வந்து அந்த எந்த நிமிஷத்துலேருந்து எந்த நிமிஷம் வரைக்கும் எந்த எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுதுங்கிறத கேட்டு செஞ்சுக்கிறது தான் நல்லது. நம்ம செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்கிற நேரத்தில் அமாவாசை திதி நடந்தே தீர வேண்டும். அதே மாதிரி பௌர்ணமி பூஜை பண்ணுறது, விளக்கு பூஜை பண்ணுவாங்க, ராத்திரியில் பண்ணுவாங்க, அது கிரிவலம் வர்றது, இதெல்லாமே வந்து பௌர்ணமி நடந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆக அமாவாசை திதி கொடுக்குன்னா பகலில், பௌர்ணமி கிரிவலம் வர்றதுன்னா இரவில். ஸோ இது ரெண்டுமே அந்த நேரத்தில் நடந்துக்கிட்டு இருந்தால் தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சில கோயிலுங்களில் அமாவாசையில் இரவில் வந்து பூஜை பண்ணுறது உண்டு. சில அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கெல்லாம் இரவில் வந்து அமாவாசை இரவில் பூஜை பண்ணுறதெல்லாம் உண்டு. அப்படிலாம் பண்ணாலும் அது அந்த கோயிலில் முறைப்படி என்ன நடக்குதோ அது கோயிலுக்குன்னு தனி, அது வாக்கிய பஞ்சாங்கத்தை பேஸ் பண்ணி அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னாக்கா அது அதன்படி தான் அங்கே இருக்கணும், அவ்வளோதான். ஆக வீட்டில் திதி கொடுக்கறதுக்கு திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த நிமிஷத்தில் தொடங்குது, எந்த நிமிஷத்தில் முடியுதுன்னு பார்த்துட்டு நம்மளுடைய விரத தொடக்கமாக இருந்தால், விரதம் இருக்கிறவங்களா இருந்தால், விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் விரதம் தொ தொடங்குறதுலேருந்து முக்கியமாக படையல் முடிகிற வரைக்கும் அமாவாசை நடந்துக்கிட்டு இருக்கணும். அது இல்லாதப்போ எட்டு மணிக்கு நீங்கள் முடியுது, காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்க, ஆனால் பதினோரு மணிக்கு படையல் போடுறீங்கன்னா அதுக்குள்ளே முடிஞ்சு போயிருந்ததுன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அமாவாசை நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து அந்த திதி, தர்ப்பணம் மற்றும் படையல் போடுறதெல்லாம் நடக்கணும்.
இந்த பித்ருக்களுக்கு படையல் போட்டுட்டு மேலே காகத்துக்கு வைக்கிறாங்கல்ல, அந்த கா காக்கா வந்து எடுக்கலை அப்படின்னா அது பித்ருக்கள் வந்து எடுத்து ஏற்றுக்கலை அப்படின்னு அர்த்தமாகுமா?
ம் காக்கா எடுத்துக்கிச்சுனாலும் பிர்த்துகள் எடுத்துக்கிட்டான்னு அர்த்தம் இல்லை, அதெல்லாம் ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, காக்காவுக்கு ஒரு சிறப்பு அம்சம் ஒன்று இருக்குது. இந்த செல்ஃபோன்லலாம் ஸ்லாட் இருக்கு இல்லையா, சிம் ஸ்லாட். ஐஃபோனில் வந்து ஒரே ஒரு சிம்மு தான் போட முடியும். ஆனால் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லலாம் ரெண்டு சிம்மு போடுற மாதிரி இருக்கும் நிறையா. அதுபோல் அந்த சிம்மு போடுற இடம் தான் நம்மளுடைய ஆத்மா தங்குற இடம்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி காக்காவுக்கு மட்டும் ரெண்டு ஆத்மா உள்ளே நுழையிற அளவுக்கு காக்காவோடைய ஆத்மாவில் வசதி பண்ணி கொடுத்துருக்குறான் கடவுள். அதனால் அந்த காக்கா அதோடைய ஆத்மாவோடையும் இந்த அமாவாசை அன்னைக்கு ஆத்மாக்களெல்லாம் வெளியே விடுவாங்க பித்ருலோகத்திலேருந்து. அந்த ஆத்மாக்களெல்லாம் காக்காவுடைய உடம்புல உள்ளே போயிட்டு இவங்க காலியாக இருக்கிற ஒன்று ஒரு ஸ்லாட்டில் போய் உக்காந்துக்கிட்டு அவங்க வந்து அந்த வடை பாயாசம் நீங்கள் என்ன வைக்கிறீங்களா சாப்பாடு இதெல்லாம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. அப்படி எடுக்க வரலைன்னா என்ன அர்த்தம்னா, அமாவாசை அன்னைக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கும். அந்த காக்காவுக்கு தேவைப்படுற இடம்லாம் கிடைக்குது. ஏன் ஏன் அதுக்கு பசின்னு ஆனதுக்கப்புறம் அது சாப்பிடுமா என்ன? சாப்பிடாது. அதனால் சீக்கிரமாக செய்கிறவங்க வீட்டுக்கு வரும், லேட்டாக பண்ணாக்கா வராதுன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவதாக ஒரு சூட்சுமம் என்னன்னா, இந்த ஆத்மாங்கிறது இறந்து போன நம்ம ஆத்மா காலா காலத்துக்குமோ அல்லது நூறு இரநூறு வருஷத்துக்கும் பித்ருலோகத்திலே இருக்க மாட்டாங்க. அப்புறம் பித்ருலோகம் நிரம்பி வழியும். எல்லா ஆத்மா அங்கேயே போய் தங்கிட்டா என்ன ஆகும்? நிரம்பி வழியும். உலகத்தில் மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்குதா இல்லையா? பெருகிக்கிட்டே இருக்குது. நாலு யுகம் முடியும் போது கடவுள்கிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பாவிகளாகி எல்லாமே பூலோகத்துக்கு வந்துடுவாங்க. உலகம் நிரம்பி வழியும். வழியும் போது மகா பிரளயம் வந்து ஒரு சதுர்யுகம் முடிஞ்சு உலகத்தை அழிப்பார் கடவுள். அப்போ திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து ஒரு தேட்டரில் நாலு ஷோ போடுற மாதிரி நாலு யுகம் முடிஞ்சிட்டு திருப்பி மறுநாள் வந்து புதுசாக ஃபஸ்ட்டு ஷோ செகண்ட் ஷோன்னு ஆரம்பிக்கிற மாதிரி அந்த நாலு யுகத்தோட ஒரு ஒன்று ஒன்றா தொடங்க ஆரம்பிக்கும். அதுபோல் இந்த ஆத்மாக்கள்லாம் இறந்து போன ஆத்மாக்கள்லாம் ஒரே லோகத்திலே நிரம்பி வழிய முடியாது. ஸோ நூறு வருஷத்துக்கு நம்ம தாத்தா வந்து இல்லை நம்ம அப்பா வந்து அப்பாவோ தாத்தாவோ பாட்டனோ பூட்டனோ அவர் அங்கேயே தங்கி இருப்பாருன்னு நம்ம நினச்சாக்கா அது நமக்கு ஞானம் இல்லைன்னு தான் அர்த்தம். காக்காவை தான் வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எடுக்கணும்னு காத்துட்ருக்காதுங்க. அவங்க திருப்பி ரீபர்த் எடுத்திருப்பாங்க. இன்னொரு முறை வேறு எங்கேயாவது பிறந்துட்டுருப்பாங்க. பிறந்தவங்களை போய் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வடை காலி பண்ணணுங்கிறதுக்காக அவர் காக்கா ரூபத்திலே அவர் பித்ருலோகத்திலே கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. அவர் புண்ணியலோகம் போயிருக்கலாம், சத்தியலோகம் போயிருக்கலாம், வைகுந்தம் போயிருக்கலாம், சிவலோகம் போயிருக்கலாம், அல்லது மீண்டுமே பிறந்திருக்கலாம். ஆக காக்கா எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க அல்லது ரீபர்த்தி ஆகிட்டாங்கன்னு அர்த்தமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்காக நீங்கள் இந்த படையல் போடுறதை நிறுத்தக்கூடாது, தவசம் பண்ணுறது, திதி கொடுக்குறதெல்லாம் நிறுத்தக்கூடாது, தர்ப்பணம் பண்ணுறது, திதி கொடுக்குறது, தவசம் பண்ணுறதெல்லாம் நிறுத்தக்கூடாது, படையல் போடுறதெல்லாம் நிறுத்தக்கூடாது. அது பாட்டு கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அரூபமாக அவங்களுக்கு போய் சேரும், அந்த இடத்துக்கு போய் சேரும். இப்போ ரீபர்த் எடுத்திருப்பாங்க. ஒரு தா ஒரு தாத்தா இல்லை ஒரு அப்பா எங்கேயோ போய் பிறந்திருப்பார், இங்கேருந்து சைனாவில் போய் கூட பிறந்திருப்பார்னு வச்சுக்க. நீங்கள் இங்கே பண்ணுற எள்ளும் தண்ணி இறைக்கிறது, அல்லது இங்கே போடுற படையல், நீங்கள் வணங்குறது, அல்லது அவரை நினச்சி நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்குறது, இது கூட எங்கேயோ பிறந்த அவருக்கு, மனுஷனாக பிறந்திருந்தாலும் சரி, மாடாக பிறந்திருந்தாலும் சரி, எங்கேயோ பிறந்த அவருக்கு உணவாக போய் சேரும். அவரோட புண்ணிய கணக்கில் வர வைக்கப்படும். அது போய் சேரும்போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு செய்கிறது, நம்ம முன்னோர்களுக்கு செய்கிறதெல்லாம் நமக்கு அங்கே போய் சேர்ந்துட்டு நமக்கு பிளெஸ்ஸிங்ஸாக திருப்பி நமக்கு வரும். எப்படி அவங்களுக்கு உணவாக போய் சேரும், பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும். ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம சாப்பாடு போடுறோம், அவர் பசி அடங்குது. ஆனால் அதோட அருள் யாருக்கு கிடைக்குது? அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். புண்ணியம் நமக்கு, அவருக்கு உணவு அவருக்கு. அந்த மாதிரி நம்ம தர்ப்பணம் பண்ணுறது, தவசம் கொடுக்கறது, படையல் போடுறது போன்ற விஷயங்களெல்லாம் செய்யும்போது அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும், அவங்களுக்குமே அது போய் சேரும்.